ஃப்ரெண்ட்ஸ், நம்ம group four சிலபஸில் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் இந்த மா பொ சிவஞானம். மா பொ சிவஞானம் பாருங்கள், அவருடைய இந்த கதையை படித்தா ரொம்ப ஏன் இந்த வரலாற்றில் இடம் பிடிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு நீங்களே அதை தெரிஞ்சிக்க முடியும். பாருங்கள், அவர் பாருங்கள் இளமையில் வந்து எவ்வளோ இது பண்ணியிருக்காரு பாருங்கள். ஆங்கிலம், தமிழ் மொழி பாடப்புத்தகங்கள் தான் இவற்றை கூட வாங்கி கொடுக்க என் குடும்பத்தின் வறுமை இடம் தரவில்லை. அப்போது ஒரு புக்கை கூட அவங்களால வாங்கி தர முடியல. அந்த குடும்பத்திலேருந்து பிறந்து அவரையே படித்து அவரே இது இது பாருங்கள், சித்தல் பாடல்களை தானாகவே விரும்பி படித்து மனனம் செய்வேன். அவர் பாருங்கள், அவரையே படித்து அவரே மனப்பாடம் செஞ்சு சாரி நிறைய வந்து அவரே படித்து இங்கே பாருங்கள், சொற்பொழிவுகளை கேட்பதன் மூலமாகவும் நான் இலக்கிய அறிவை பெற்றேன். அவரே வந்து சொற்பொழிவுகள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவரே வந்து தன்னுடைய அறிவை வந்து வளர்த்துருக்காரு. அப்போ வந்து நம்மளுக்கு எல்லா வாய்ப்புகளும் இப்போ இருக்குது சரிங்களா? எல்லாமே நமக்கு ஈஸியாக கிடைக்குது. நம்ம நம்மளால் ஏன் படிக்க முடியாது சரிங்களா? இவர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இவர் வந்து சென் படிச்சுட்டே வரும்போது இந்த இந்த லைன் வந்து ரொம்ப முக்கியம் பாருங்கள். தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் அப்படின்னு சொன்னவர் இவர் தான். அதாவது நம்ம வந்து ஆந்திர மாநிலம் அந்த மா மாநிலம் வந்து பிரிக்கப்படும் போது சென்னை வந்து ஆந்திரா பக்கம் போகிற மாதிரி இருந்துச்சு. அதை வந்து அப்போ அப்போ தான் இந்த வார்த்தை சொல்லியிருக்காரு, தலையை கொடுத்தேனும் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம்னு சொல்லியிருக்காரு. பாருங்கள், இந்த இது வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமாக படிச்சுங்க. Okay friends.